Sales இல் விற்பனை பிரிவில் வேலை பார்க்குற ஒரு சிலரை நம்ம அப்சர்வ் பண்ணும்போது பார்க்குறது, அவங்ககிட்ட திறமை இருக்கும், போதுமான அளவு மெட்டீரியல்ஸ் இருக்கும், குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் இருக்கும், பட் ரேட்டும் கரெக்டான ரீசனபுளான ரேட்டில் இருக்கும், வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கும், அந்த கடையோட அந்த இடத்துடைய அமைப்பும் நல்லா இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஆனாலும் இவங்க விற்க மாட்டாங்க. ஏன்? என்னவா இருக்கும்? இவங்ககிட்ட டேலண்ட்டும் இருக்கும், திறமையும் இருக்கும், எல்லாம் இருக்கும், சுற்றிலும் நல்ல சூழ்நிலைகளும் இருக்கும். ஆனாலும் இவங்க விற்க மாட்டாங்க. அதற்கு காரணம் பயம், அச்ச உணர்வு. முன்னால் ஒரு கஸ்டமர் வந்து வந்து நிற்கினாலே இவரெல்லாம் என்னத்தை வாங்க போறாரு அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு தாட் ப்ராசஸை கொண்டு வந்துட்டோம்னாலே சோழி முடிஞ்சு. நிறைய Sales பீப்புளை நான் பார்க்குறேன். நல்ல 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 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் முன்னால் வந்து நிற்கும். அதை ஹக் பண்ணாமல் நீங்களாம் என்னத்தை வாங்க போகிறாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு இன்டர்னல் டயலாக்கை போடும் பொழுது அந்த Sales சரியாக வராது. அதற்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னா, அக்கார்டிங் டு மீ, நான் Sales இருக்கும் பொழுது எனக்கு முன்னால் வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர் எனக்கு நன்மை செய்வதற்காக தான் வந்திருக்கிறாரு, அவரால் எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நிச்சயமாக இவர் என்கிட்ட ஒரு பொருளை வாங்குவார் அப்படின்ட்டு அந்த ஒரு இன்னர் தாட்டோட நம்ம அவர்கிட்ட நம்ம பிஹேவ் பண்ணும்போது நம்முடைய முகமும் பிரைட் ஆகும், கஸ்டமர்கிட்ட ஒரு ரேப்போ பில்டிங்கும் செமையாக இருக்கும். முடிப்போம், கண்டிப்பாக முடிப்போம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட இவர் எடுப்பாருங்க கண்டிப்பாக அப்படிங்க. ஒரு வேளை எடுக்காட்டாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆனால் இவரெல்லாம் என்னத்தை எடுக்க போறாருங்க, இவரெல்லாம் என்னத்தை வாங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி போனோம்னா அந்த Sales சரிப்பட்டு வராது. <laughs> கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாமா? Happy sales.